அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பெண்டிக்ஸ், அதாவது குடல்வால் அலர்ஜி அப்படின்னு அர்த்தம். அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடல்வால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய பெருங்குடலில் ஒரு சின்ன குடல் மாதிரி அப்படியே ஓரத்தில் தொடுத்துட்டு நிற்கும். இதுக்கு பேர் தான் வந்து அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது. இந்த அப்பெண்டிக்ஸுங்கிறது வந்து நோய் கிடையாது. இந்த அப்பெண்டிக்ஸுங்கிறது நோய் கிடையாது, சரிங்களா? இது வந்து ஒரு குடல்வால். இந்த குடல்வால் எதுக்கு இருக்குது அப்படின்னா, பெருங்குடலில் ஏற்படக்கூடிய இந்த பெருங்குடலில் மலக்குடலாக போய் பெருங்குடலேருந்து வெளியே வருது கழிவு, இந்த பெருங்குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு படை வீரன் தான் இந்த அப்பெண்டிக்ஸ். இங்கே ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து யார் அதை வந்து தடுப்பார் அப்படின்னா இவர் தான் தடுப்பார். அதனால தான் என்ன ஆகுதுன்னா அந்த அப்பெண்டிக்ஸ் வந்து அந்த அதாவது அந்த குடல்வால், இந்த குடல்வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடல்வால் வந்து வீங்கிடுது. நார்மலாக இல்லாமல் அது என்ன ஆகும்னா இன்ஃப்ளேமட் அப்பெண்டிக்ஸ் இருக்குதா, இந்த மாதிரி இன்ஃப்ளேமட் அப்பெண்டிக்ஸ் வந்து வீங்கிடும். அப்படி வீங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு உடனே என்ன பண்ணிடுறாங்க, இந்த குடல்வாலையே வந்து வெட்டி எடுத்துடுறாங்க. அது ரொம்ப தப்பு. நம்ம பாதுகாக்கிறதுக்காக ஒருத்தர் இருக்காரு, அவர் சண்டை போடுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அவர் சண்டை போட்டு எல்லாம் பண்ணுறதுனால அவருக்கு உடம்புல ஒரே பாதிப்பு வந்துடுது அப்படிங்கிறதுக்காக காவலரை வந்து நம்ம உடனே தூக்கி போட்டுருவோம். அவர் சின்ன கையில் அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ணுவோம், அந்த கையை சரி பண்ணிட்டு மறுபடியும் அவரை வச்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்காக போராடுற ஒருத்தரை வந்து சரி பண்ணி நம்ம கூட வச்சுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூட தான் வச்சுக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு மனிதர்களையோ எதை மாதிரி வச்சுக்கணும். சப்போஸ் மனிதர்களை அப்படி தூக்கி போட்டாலும் வேற ஆளை வந்து சேர்த்திக்க முடியும். ஆனால் அப்பெண்டிக்ஸில் நீங்கள் இந்த குடல்வாலை வந்து வெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு குடல்வாலை இங்கே ஒட்ட முடியுமா? அப்படியே ஓட்டினாலும் உங்கள் கூட பிறந்த மாதிரி இருக்க முடியுமா? இருக்குமா? அதனால இருக்காது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா குடல்வாலை வந்து மேக்ஸிமம் வெட்டி எடுத்து தான் ஆகணுங்கிற கண்டிஷன் வந்து வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர், ரொம்ப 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 ரேர். வலி எடுத்தோன்னே நீங்கள் வெட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளையும் அதுக்கு தகுந்த மாதிரி வைத்திய முறைகளையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா இந்த அப்பெண்டிக்ஸுங்கிறது வந்து பழைய மாதிரியே மாறிடும். அது வந்து பெருசாக வீங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வெட்டி அடிக்கிறீங்களா, அது வந்து பழைய மாதிரியே மாறி தன் நிலையில் வந்து எப்படி இருந்துச்சோ அப்படியே வந்து மாறும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர்கள்லாம் சிறப்பான வைத்திய முறையெல்லாம் இருக்குது. அக்குபஞ்சர் சிறப்பான வைத்திய முறை இருக்குது, ஹோமியோபதியில் சிறப்பான வைத்திய முறை இருக்குது, உணவு மருத்துவத்தில் சிறப்பான வைத்திய முறை இருக்குது, அதுக்கப்புறம் பாதல் சிகிச்சையில் சிறப்பான வைத்திய முறை இருக்குது. இப்படி ம சிறப்பான வந்து மருந்து இல்லாமல் கெமிக்கல் இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் எல்லாம் வந்து வைத்திய முறை இருக்குது. ஆனால் இது எதுக்கு பொருந்தும் அப்படின்னா அப்பெண்டிக்ஸ், அதாவது அந்த குடல்வால் வந்து சுத்தமாகவே அழுகி போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கிடையாது. அது வந்து உருவாயிடுச்சு, ஃபஸ்ட் எடுத்தோடனே ஸ்டார்ட் ஆகிருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் செட் ஆகும். ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் செட் ஆகும். அழுகி போகிற சூழ்நிலை இருக்குதுன்னு தெரிஞ்சால் கூட ஒரு தகுந்த சித்த வைத்திய டாக்டர், தகுந்த மூலிகை வைத்திய டாக்டர், த தகுந்த பாரம்பரிய வைத்திய டாக்டர் இருந்தாங்கன்னா அதில் ஏதாவது வந்து சோர்ஸ் திரும்ப வந்து ரீப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு இருக்கான்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க மூலம் காப்பாற்ற முடியும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு மூலிகை ரசத்தை எல்லாம் பிடிச்சி குடிஞ்சிருப்பாங்க. அப்படி பண்ணி அவங்களுக்கு சிறப்பை கொண்டு வர முடியும். அதில் அக்குபஞ்சரில் அப்பெண்டிக்ஸுக்கு ஒரு நல்ல விதமான தீர்வெல்லாம் இருக்குது. அதனால் அக்குபஞ்சர் நீங்கள் எடுத்தீங்கனாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அக்குபஞ்சரில் தகுந்த டாக்டர், தகுதியான டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு வைத்திய முறையாக வந்து பண்ணி இந்த அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிற இந்த குடல்வால் வளர்ச்சி, அதாவது வள இன்ஃப்ளமேஷன் இன்ஃப்ளமேஷன் ஆகி அதனால் இன்ஃபெக்ஷன் ஆகி அது பெருசாகி உங்களுக்கு தொந்தரவுப்படுத்தக்கூடியது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தொந்தரவுப்படுத்தாமல் இருக்கிறதுக்கான முறையை தெரிஞ்ச ஒரு மருத்துவர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் இல்லாமையே அந்த அப்பெண்டிக்ஸுங்கிறத வந்து சரி பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா நான் வந்து அப்பெண்டிக்ஸுங்கிறத வந்து என் வீட்டில் இருக்க ஒருத்தருக்கு வந்து சரி பண்ணியிருக்கிறேன். அவங்க யாருன்னு நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அனுபவப்பட்டு சொல்கிறதுனால சொல்கிறேன் நான். ஸோ ஒரு மினி லிமி மினிமம் அளவு எம்எம் சொல்லுவாங்க, செவன் எம்எம் வீங்கி இருக்குது, எயிட் எம்எம் வீங்கி இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய, ஏன்னா ஆரம்பித்தோடனே அப்பெண்டிக்ஸ் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே பெருசான உடனே என்ன இருக்குன்னா கண்டிப்பாக வலி தெரியும். இந்த வலி எப்போ தெரியும்னா அதிகாலையில் தான் தெரியும். இந்த லார்ஜ் இன்ஸ்டோட டைம் சொல்லுவாங்க. அதாவது எத்தனை மணினா அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே. அந்த அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பெண்டிக்ஸ் பெயின் இருக்கவங்களுக்கு வலி தெரிய ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு முன்னாடியே வரும். அந்த நேரத்தில் வந்து அதிகமாக வரும். எந்திரிச்சாங்கன்னா நிற்கவே முடியாது. ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டு இடுப்பை இப்படி சாய்ச்சிக்கிட்டு தான் நிற்க முடியும், நேரடியாக நிற்க முடியாது. ஸோ இதுக்கு உணவு மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், அக்குபஞ்சரு, உணவு மருத்துவம், அக்குபஞ்சரு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனே இல்லாமல் உங்கள் குடல் வாழ்வு உங்கள் கூடயே இருந்து மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பாச்சுன்னா காப்பாற்றி உங்கள் கூடயே இருக்கும். சரிங்களா? மினிமம் ஒன் மந்த்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களோட உடம்பை பொறுத்து. சில பேர்த்துக்குலாம் ரெண்டு நாள்லேயே சரியாயிரும், சில பேர்த்துக்கு மூணு நாள்லேயே சரியாயிரும். அந்த மாதிரிலாம் கண்டிஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. அவங்களுக்கு வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸ்டார்ட் ஆன உடனே போட்டாங்கன்னா, நீடில் போட்டாங்கன்னா, நீடில் போட்டு உணவு கொடுத்து, இல்லை நீடில் போட்டு ஹோமியோபதி மருந்து கொடுத்தாங்கன்னா டப்புன்னு கேட்டு படான்னு அந்த அப்பெண்டிக்ஸ், அந்த குடல்வால் வளர்ச்சி அலர்ஜி வந்து ஸ்டாப் ஆகி அவங்க ஆரோக்கியமானவங்களாக மாறிடுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு குடல் வாழ்வுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு நோய் அல்ல. அப்பெண்டிக்ஸ்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ. அவர் வந்து குடல் வாழ்வில் ஏற்படக்கூடிய அலர்ஜியை வந்து, அதாவது இன்ஃபெக்ஷனை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு மனிதர் அப்படின்னு தான் அர்த்தம். தேவையில்லாமல் யாராவது இங்கே வந்து இந்த அப்பெண்டிக்ஸ்ங்கிறத வச்சுருப்பாங்களா? அப்படி இருக்கும்போது அப்பெண்டிக்ஸ்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, அதை வெட்டி போட்டு போயிட போகிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா டப்புன்னு அதை வெட்டி தூக்கி எறிஞ்சிடுறீங்க. ஏன் அப்படி தூக்கி எறிகிறீங்க? அப்படி தூக்கி எறியாமல் அந்த குடல் வாழ்வை வந்து நீங்கள் வந்து பாதுகாத்து வச்சீங்கன்னா அது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இறைவன் படைச்சிருக்கிறான். தேவையில்லாமல் வந்து ஓரத்தில் வந்து படைச்சிருப்பான், தேவையில்லாமல் அந்த இடத்துல வளர்ந்துருக்கும். யோசிச்சு பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தில் இறைவனோட படைப்பில் வந்து எதுவுமே வந்து வீணானது கிடையாது. ஒரு அழிவே வருதுன்னா கூட அது வந்து புதுசாக வந்து இந்த பூமி உருவாக்குறதுக்காக தான் வருமே ஒழிய வேறு எதுக்காகவும் வரவே வராது. அப்படி இருக்கிறப்போ அந்த குடல் வாளுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து நம்ம உடம்புல தேவையில்லாமல் முளைக்கப்பட்ட ஒன்று அல்ல. சரிங்களா? நீங்கள் இன்ஃப்ளாமட் அப்பெண்டிக்ஸாக வந்து மாற்றி வச்சது யார் தப்பு? உங்கள் தப்பு. அப்போ அந்த மாதிரி மாற்றாத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். மாறி இருந்தாலும் மறுபடியும் பழைய மாதிரியே அதை கொண்டு வரதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். எங்ககிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்பெண்டிக்ஸ்க்கு ஒரு நல்ல தீர்வாக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். எங்கள் கிளினிக் பேர் வந்து srinesiga, வெப்சைட் பேர் வந்து srinesiga டாட் காம். அந்த வெப்சைட்லேயே வந்து இந்த மொபைல் நம்பர் இருக்குது. யாராவது கமெண்ட்ஸ் போட்டு அதில் நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த விளக்கத்தின் மூலம் சொல்லி கிளினிக் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான முறையில் வைத்தியம் பார்க்கப்படும், சரியான கன்சல் கன்சல்டேஷன் கொடுக்கப்படும். இது எப்படி பண்ணலாம், பண்ணக்கூடாது, இது வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய கேஸ் தானே, ஆப்ரேஷன் பண்ணாமல் சரி பண்ணக்கூடிய கேஸா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரியும். அதனால் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.